நேற்று மும்பையில் crystal tower அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கிய பதினாறு பேரை ஜென் என்ற பத்து வயது சிறுமி காப்பாற்றிய நிகழ்வு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சிறுமி அதே குடியிருப்பில் flat number one six zero ஒன்னில் குடும்பத்துடன் வசிக்கிறாள். தீ விபத்து ஏற்பட்ட பொழுது ஜென்னும் அவள் குடும்பத்துடன் வீட்டில் இருந்திருக்கிறாள். குடியிருப்பு லிப்டில் ஏற்பட்ட தீ பன்னிரண்டு முதல் பதினாறாவது மாடி வரை வேகமாக பரவியது. குடியிருப்பு படிகள் முதற்கொண்டு தீ பரவியதால் யாராலும் வெளியேற முடியவில்லை. ஜென் தனது வீட்டில் உள்ள அனைத்து ஜன்னல் மற்றும் கதவுகளை திறந்து வைத்துவிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ள அனைத்து வீடுகளின் கதவுகளை தட்டி அவர்களையும் எச்சரித்துள்ளாள். தீயை கண்டு அலறிய பதினைந்து முதல் பதினாறு பேரையும் ஒன்றாக ஒரே இடத்தில் சேர்த்து அமைதிப்படுத்தி அவள் வீட்டிலிருந்த காட்டன் மூலம் ஏர் பியூரிஃபையர் செய்து கொடுத்து அதன் வழி சுவாசிக்குமாறும் கூறியுள்ளாள். உதவி வரும் வரை ஈரத்துணி பயன்படுத்தி அது மூலம் சுவாசிக்க செய்திருக்கிறாள் அந்த பத்து வயது சிறுமி. தீயணைப்பு உதவி கிடைக்கும் வரை அனைவரும் அதையே பின்பற்றி மூச்சு திணறல் இல்லாமல் பாதுகாப்பாக ஜென்னுடன் இருந்திருக்கிறார்கள். இந்த இக்கட்டான சூழலிலும் ஜென் பக்குவமாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டு அனைவரையும் முன்னின்று அறிவுரை கூறி அவர்களை காப்பாற்றியும் இருக்கிறாள். அனைவரும் ஜென் உதவியோடு மூச்சு திணறலின்றி பத்திரமாக தீயணைப்பு குழு மூலம் மீட்கப்பட்டனர். தீயணைப்பு துறையினர் இந்த தீ விபத்தை நான்காம் தர தீ விபத்தாக அறிவித்தனர். இப்படிப்பட்ட தீவிர தீ விபத்தில் பதினாறு பேரை காப்பாற்றியது ஒரு அதிசயம்தான் என்று தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் ஜென்னின் துணிச்சலான செயலுக்கு வாழ்த்துக்களையும் கூறி மும்பையின் சூப்பர் ஹீரோ இவள்தான் என்றும் பாராட்டியுள்ளனர்.